அனைவருக்கும் வணக்கம். தற்போதைய அரசியல் சூழல் தொடர்பாக, குறிப்பாக தற்போது mulivaikkal தினம் அல்லது mulivaikkal வாரம் என்று சொல்லப்படுகின்ற நிகழ்வுகள் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்ற சூழலிலும், ஆனையிறவு பிரதேசத்திலே ஆனையிறவு உப்பளம் பகுதியிலே அங்கு பணிபுரிந்த பணியாளர்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய போராட்டத்தை பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்ற சூழலிலும், அவை தொடர்பிலே எங்களுடைய மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு கடப்பாடு அல்லது ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய நிலைப்பாடு தொடர்பிலே தெரிவிக்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது என்ற சூழலிலே இந்த ஊடகவியலாளர் சந்திப்பு. முதலிலே ஆனையிறவு உப்பளம் தொடர்பிலே எமது பார்வையை செலுத்துவோமாக இருந்தால், ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவடைந்த பின்னர் பாரம்பரிய கைத்தொழில் அமைச்சராக ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலை தொடர்ந்து பொறுப்பேற்றுக் கொண்ட எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் ஆனையிறவு உப்பளத்தை மீண்டும் செயற்படுத்துவதற்கான வேலை திட்டங்களை ஆரம்பித்திருந்தார். அந்த காலப்பகுதியிலே ஆனையிறவு உப்பள பகுதியைச் சூழ பல்லாயிரக்கணக்கான மிதிவெடிகள், கன்னிவெடிகள் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் முதற்கட்டமாக அவற்றை அகற்றி அந்த பிரதேசத்தை ஒரு பாதுகாப்பான சூழலாக, பாதுகாப்பான பிரதேசமாக மாற்றியமைக்க வேண்டிய தேவைப்பாடு இருந்தது. அதன் அடிப்படையிலே அந்த பிரதேசத்திலே அமைந்திருக்கக்கூடிய கன்னிவெடிகள் அகற்றப்பட்டு அந்த பிரதேசத்தில் உப்பளத்தின் செயற்பாடுகளை, உப்பு உற்பத்தியை ஆரம்பிப்பதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. அதன் ஒரு கட்டமாக ஆரம்ப பணிகளுக்கு தேவையான நூறு மில்லியன் ரூபாய் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய முயற்சியின் காரணமாக அப்போது முன்னெடுக்கப்பட்ட வடக்கின் வசந்தத்தினூடாக ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஆரம்ப கட்ட பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு அவை கட்டங்கட்டமாக முன்னகர்த்தப்பட்டு வந்த நிலையிலே ஆட்சி மாற்றம் ஒன்று இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இடம்பெற்றது. இந்த நிலையிலே புதிய ஆட்சியின் கீழ் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நல்லாட்சி என்று சொல்லப்படுகின்ற ஆட்சி காலத்திலே ஆனையிறவு உப்பளத்தினுடைய உப்பு உற்பத்தி செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. அன்றிலிருந்து இப்போது வரை அந்த உப்பு உற்பத்தி செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையிலே அங்கே உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பு மேலதிகமாக பதனிடப்பட்டு சந்தைக்கு தயார்படுத்தும் நோக்கில் மாந்தை போன்ற பிரதேசங்களுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு பதனிடும் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வந்த சூழலிலே கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் இங்கே ஆனையிறவில் வைத்தே உப்பு பதனிடப்பட்டு மேசை உப்பாக சந்தைக்கு தயார்படுத்தும் செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் அதற்கான வேலைகள் சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பிக்கப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டிருந்தது தற்போதைய அரசாங்கத்தினால்.
ஆனால் இதுவரை அந்த உப்பு உற்பத்தி செயற்பாடுகள், உப்பு பதனிடும் செயற்பாடுகள் ஆனையிறவிலிருந்து ஆரம்பிக்கப்படவில்லை. இதனிடையே அந்த உப்பு ஆனையிறவிலிருந்து உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பு மாந்தையிலே ரஜல் உணு என்ற பெயரிலே சந்தைப்படுத்தப்படுவதாகவும் அது தவிர்க்கப்பட வேண்டும். ஆனையிறவினுடைய தனித்துவம் கருதியும் ஆனையிறவுக்கு என்ற ஒரு தனித்துவமான அடையாளம் இருக்கின்றது என்ற அடிப்படையிலும் ஆனையிறவு உப்பு என்று அதற்கு பெயர் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கை பல்வேறு தரப்புகளில் இருந்து வெளியேற்றம் வெளியிடப்பட்டு வந்த நிலையில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியும் அதனை வலியுறுத்தி இருந்தது. ஆனால் இன்று வரை அது நடைமுறைக்கு வரவில்லை. உப்பு எலிபென்ட் பாஸ் என்ற பெயர் பெயர் பலகையோடு அல்லது எலிபென்ட் பாஸ் என்ற பெயரோடு பேக்கெட்டுகள் தயாரிக்கப்பட்டிருப்பதாக சில முகப்புத்தகங்களில் செய்திகள் வெளியிடப்பட்ட போதிலும் இன்னும் அங்கே உப்பு உற்பத்தி, உப்பு பதனிடும் செயற்பாடு மேற்கொள்ளப்படவில்லை என்றும், அங்கே உப்பு பதனிடும் செயற்பாட்டிற்காக இந்தியாவிலிருந்து எடுத்து வரப்பட்ட இயந்திரங்களிலே கோளாறு ஏற்பட்டிருப்பதாகவும் அவற்றை திருத்தி அமைப்பதற்கான உபகரணங்கள் இந்தியாவிலிருந்து எடுத்து வரப்பட இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கடந்த காலங்களிலே இங்கே உப்பு உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பை மாந்தை போன்ற இடங்களுக்கு அனுப்பி அதனூடாக நன்மைகளை அடைந்தவர்கள் இங்கே ஆனையிறவிலே உப்பு பதனிடும் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டால் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் இல்லாது சென்று விடுமோ என்ற சூழலிலே என்ற அச்சங்காரணமாக இந்த உற்பத்தி செயற்பாடுகளுக்கு இடையூறுகளை ஏற்படுத்துகிறார்களோ என்ற சந்தேகமும் அங்கே இருக்கின்ற தொழிலாளர்கள் மத்தியிலே தெரிவிக்கப்படுகிறது. இவை தொடர்பிலே முழுமையான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு இங்கே ஆனையிறவிலே உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பினை ஆனையிறவிலேயே பதனிடுவதற்கான சூழல் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அந்த இயந்திர பொறிமுறைகள் சரியான முறையிலே செயற்படுவது உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே வலியுறுத்த விரும்புகின்றோம். இவ்வாறான சூழ்நிலையிலே தான் கடந்த சில தினங்களாக ஆனையிறவு உப்பளத்திலே கடந்த ஒன்பது வருடங்களுக்கு மேலாக பணியாற்றிய பணியாளர்கள் ஒரு போராட்டத்திலே ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களுக்கு போதுமான வேலை நாட்கள் ஒதுக்கப்படுவதில்லை என்றும், உப்பு உற்பத்தியிலே ஈடுபடுவதற்கான மூலவளங்கள் இருக்கின்ற போதிலும் தாங்கள் வாரம் முழுவதும் கடமையாற்றுவதற்கு உப்பு உற்பத்தியை செய்வதற்கான மூலவளங்கள் இருக்கின்ற போதிலும் தங்களுடைய வேலை நாட்கள் மட்டுப்படுத்தப்படுவதாகவும் தங்களுடைய அடிப்படை உரிமைகள் சரியான முறையிலே பேணப்படுவதில்லை என்ற கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் அந்த போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். முழு நாளும் அங்கே பணியாற்றுகின்ற பணியாளர்கள் வாரம் முழுவதும் பணியாற்றுவதற்கான மூலவளங்கள் இருக்கின்ற போதிலும் அவர்களுக்கான வேலை மட்டுப்படுத்தப்படுகின்றது என்று சொன்னால் இது பின்னணியில் ஏதாவது மாபியாக்கள் இருக்கலாமோ என்ற சந்தேகம் அந்த பணியாளர்கள் மத்தியில் இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது தொடர்பிலே உரிய முறையிலே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த பிரதேச மக்கள் சரியான முறையிலே தங்களுடைய அடிப்படை உரிமைகளை அனுபவித்தவாறு தங்களுடைய வேலைகளை முன்னெடுத்துச் செல்வதற்குரிய சூழல் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அது தொடர்பிலே தற்போதைய ஆட்சியாளர்கள் தரப்பு ஆட்சியாளர் சார்ந்த தரப்புகள் உரிய கவனம் செலுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை, ஒரு வலியுறுத்தலை நாங்கள் இங்கே முன்வைக்க விரும்புகின்றோம். அடுத்ததாக mulivaikkal தினம் அனுஷ்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே mulivaikkal தினம் என்பது, mulivaikkal கஞ்சி என்பது mulivaikkal தினத்தை அடுத்த சந்ததிக்கு கடத்தும் முகமாக பகிரப்படுவதாக சொல்லப்படுகிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு mulivaikkal பகுதியிலே இதே காலப்பகுதியில் ஒரு மனித பேரவலம் ஒன்று இடம்பெற்றது, மறுக்க முடியாதது. அந்த மனித பேரவலத்திலே எங்களுடைய மக்கள் பலர், பல்லாயிரக்கணக்கானவர்கள் துரதிருஷ்டவசமாக தங்களுடைய உயிர்களை இழந்திருக்கின்றார்கள். அந்த மனித பேரவலத்திலே இழந்த உயிர்களை உயிரிழந்தவர்களுடைய உறவுகள் தங்களுடைய உறவுகளை நினைவு கூர்வதற்கான சூழல் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அது அவர்களுடைய உரிமை. ஆனால் எங்களுடைய ஆதங்கமெல்லாம் இந்த mulivaikkal நினைவு தினத்தின் ஊடாக சில தரப்புக்கள் தங்களுடைய அரசியல் நலன்களுக்காக தங்களுடைய உணர்ச்சி வசப்பட்ட கருத்துக்களை வெளிப்படுத்தி தங்களுடைய அரசியல் நலன்களுக்காக தவறான திசையில் இந்த நினைவு தினங்களை அனுஷ்டிக்கின்றனவோ என்ற ஆதங்கம் இருக்கின்றது. mulivaikkal தினத்தை அனுஷ்டிப்பதனூடாக, அதனை கடத்துவதனூடாக எதிர்காலத்திற்கு அது எவ்வாறான செய்தியை சொல்ல வேண்டும், அந்த mulivaikkal அவலம் நடந்ததற்கு காரணம் என்ன, என்னென்ன காரணங்களினால் அவை அந்த அவலத்தை இடம்பெற்றது, நாங்கள் எங்களுடைய மக்களின் பல்லாயிரக்கணக்கான உயிர்களை இழந்திருக்கின்றோம், அவற்றை தடுப்பதற்கான எவ்வாறான சந்தர்ப்பங்களை நாங்கள் கண்டுகொள்ளாமல் அல்லது கவலையீனமாக தவறவிட்டிருக்கின்றோம் என்பவையெல்லாம் அவதானிக்கப்பட்டு, என்பவையெல்லாம் விமர்சன ரீதியாக ப அலச அலசி ஆராயப்பட்டு எங்களுடைய கடந்த காலம் தொடர்பிலே எதிர்கால சந்ததிக்கு எடுத்துச் செல்லப்பட வேண்டும். அவ்வாறு செல்லுகின்ற போதுதான் எதிர்காலத்தில் எங்களுடைய மக்களுடைய இருப்பையும் கௌரவமான எதிர்காலத்தையும் நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். அவ்வாறு எங்களுடைய மக்களுடைய கௌரவமான எதிர்காலத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் இவ்வாறான mulivaikkal தினம் போன்ற நிகழ்வுகள் முன்னெடுக்கப்படுமாக இருந்தால் அந்த அவ்வாறான நிகழ்வுகளுக்கு ஈழமக்கள் ஜனநாயக கட்சி மக்களுக்கான பூரணமான தார்மீக ஆதரவை வெளிப்படுத்தும். அவ்வாறான விடயங்களை நாங்கள் ஆதரிப்போம். மாறாக mulivaikkal தினத்தின் பெயரால் சில தரப்புகள் தங்களுடைய அரசியல் இருப்புக்கான ஒரு சந்தர்ப்பமாக இவற்றை பயன்படுத்துமாக இருந்தால் அது எங்களுடைய மக்களுடைய எதிர்காலத்திற்கு ஒரு கௌரவமான இருப்பிற்கு அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தும் அபாயம் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
தினம் அனுஷ்டிக்கப்படுவது தொடர்பான உங்களுக்கு இருக்கிற விமர்சனங்கள் என்ன? mulivaikkal தினம் இப்படி இப்படி அனுஷ்டிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லி ஒரு விமர்சனபூர்வமாக அனு அது அப்படி இருக்கிற விமர்சனங்கள் என்ன? இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த நினைவேந்தல் முறைமையில உங்களுக்கு இருக்கிற விமர்சனம் என்ன?
இல்லை, சில தரப்புகள் அதனை தங்களுடைய அரசியல் தரப்புக்கான நியாயப்படுத்தலாகவும் மக்களை உணர்ச்சி வசப்படுத்தும் வகையிலும் மக்களுக்கு உணர்வுகளை ஊட்டும் வகையிலும் அவ்வாறான சந்தர்ப்பங்களை பயன்படுத்துகின்றதோ என்ற ஆதங்கம் எங்களுக்கு இருக்கின்றது. அவ்வாறு இல்லாமல் விமர்சன பார்வையிலே அவற்றை எதிர்காலத்திற்கு கடத்துவது ஆரோக்கியமானதாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
பிறகு இப்ப உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு பிறகு அஹ், பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே உங்களிடம் உத்தியோகப்பட்ட முறையில் யாரும் பேச பேசிக் கொண்டிருக்கிறார்கள், உத்தியோகபூர்வமாக பேசவில்லை என்று. இப்பொழுது அதனுடைய நிலை என்ன?
அதே நிலைதான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம், இன்னும் நாட்கள் இருக்கின்றது தானே.